ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
இதை பிடிங்க. அம்மாகிட்ட கொடுங்க.
என்ன வீடியோனா, நம்ம
நான் ஹீல்ஸ் வச்சிருக்கேன் இதுக்கப்புறம்.
ஊரில் இருக்க ஏரிக்கு போக போகிறோம். இது வந்து வடுவூர் ஏரி, பறவைகள் சரணாலயம்னு சொல்லுவாங்கள்ல. இங்கே வந்து பறவைகள் சரணாலயம் தான் இது. இப்போ கோடைங்கிறதுனால தண்ணி அதிகமாக இல்லை. அதனால் வந்து இப்போ வந்து பறவைகள் எல்லாம் ரொம்ப இல்லை, எல்லாம் வெளியில் போயிட்டு.
சீ கப்படி.
இங்கே பாருங்கள், ஏரியில் அங்கங்கே தண்ணி இருக்குது, கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் ஏரி ஃபுல்லாக இல்லை, அங்கங்கே துண்டு துண்டாக இருக்குது.
மீன் மீன்.
அதனால் பறவைகள்லாம் எங்கேயோ போயிருக்கு. இங்கே பாருங்கள், இதான் நண்டு வலை, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஏரி புல்வெளி, பாதி இடத்துல புல்வெளி இருக்குது. அந்த மண் எடுத்த இடத்துல மட்டும் அந்த பள்ளத்துக்கு பள்ளம் தண்ணி தேங்கி இருக்குது. அதில் தான் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. உயிரோட மீன், கெண்டை மீன் வேணும்னா இங்கே வந்து நம்ம வாங்கி சாப்பிட்லாம். உயிரோடு பிடிக்கிறாங்க, பெரிய பெரிய கெண்டைகள் சூப்பராக இருக்குது. இதை பார்த்துட்டு வரலான்னு தான் நாங்கள் ஃபேமிலியோடு போயிருக்கோம். ஏரியை பார்த்துட்டு வரலான்னு பசங்களாம் ஆசைப்பட்டு தான் சரி போகலான்னு. நீங்களும் எங்களோட சுற்றி பாருங்கள் எங்கள் ஊர் ஏரியை. தண்ணி எவ்வளோ தெளிவாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இறங்கி குளிக்கலான்னு பார்த்தோம், ஆனால் ஆழம் எவ்வளோ இருக்குது. மண் எடுத்த இடம் இதெல்லாம் வந்து மண் தோண்டி தோண்டி பள்ளமாக இருக்குது. அதை நம்ம நம்பி இறங்க முடியாது, அதனால் விட்டுட்டோம்.
எப்போதும் ரெண்டு மணி நேரம் வைக்கிறதுக்கா 1/2 மணி நேரம் ஆகும்.
அங்கே வந்து ஊஞ்சல்லாம் இருக்குது, அதில் தான் எங்கள் பசங்க விளையாடுறாங்க.
ஆமா.
இது வந்து நடைமேடை மாதிரி போட்டு நடக்கிறதுக்கு வாக்கிங் மேடை மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், மீன் பிடிக்கிறதுக்காக தண்ணியெல்லாம் இறச்சிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல இருக்கிற தண்ணியை இன்னொரு இடத்துக்கு வடிய வச்சுட்டு தான் மீன் அவங்க பிடிக்க முடியும். ஏன்னா இப்போ திடீர்னு மழை வந்துடுச்சு, அதனால் தண்ணி நிறைஞ்சிருக்கனால நாலு வந்து மோட்டரை வச்சு பம்பு செட்டு வச்சு அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றிட்டு இருக்காங்க. 4 பம்பு செட்டு வச்சு. இங்கே பாருங்கள், புல்வெளி சூப்பராக இருக்கா? அங்கேயே இருக்கலாம் போல் இருக்கா, அவ்வளோ அழகாக இருக்குது புல்வெளி ஏரி எல்லாம். நாங்கள் அங்கே கொஞ்சம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு பசங்கள்லாம் சேர்ந்து எல்லாம் விளையாண்டுட்டு அப்புறம் வந்து அங்கே தூதுவளையெல்லாம் வேறு நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் வேறு பறித்தோம். நீங்கள் வந்து தஞ்சாவூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வடுவூர் பறவைகள் சரணாலயம் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நிறைய பறவைகள், வெளிநாட்டு பறவைகள் நிறைய இருக்கும்.
நடுவில் வராதீங்க உங்க மண்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு.
இப்போ வந்து தண்ணி இல்லாதனால எல்லாம் வெளியில் போயிருக்கு, மறுபடியும் வந்துடும்.
அதுக்குள்ள எல்லாம் போய் வெட்டி தான் கிடக்கும் போது பாரு, புல்டோசரை வச்சு நோண்டி வச்சுட்டே பாரு.
தண்ணி வந்த உடனே பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பெரிய நீல மூக்கு உள்ள பறவைகள்லாம் நிறைய இருக்கும்.
மேடு பள்ளம்லாம் ஆழமா இருக்கும்.
நீளமான கால், செங்கல் நாராய் சொல்லுவாங்களே அந்த மாதிரி நிறைய இருக்கும்.
கையில பின்னாடி கட்டுறாது.
நாங்கள் இதை பார்க்கறதுக்காகவே உள்ளே இறங்கி போனோம்.
ஆ, இங்க வரைக்கும் போனாலும் எங்களுக்கும் நீச்சல் தெரியாது பாத்துக்க.
இறங்கி போய் தண்ணி பக்கத்துலலாம் நின்னோம். ஆனால் தண்ணிக்குள்ளே இறங்கலை, கொஞ்சம் பயம்.
உள்ள பெரிய
தண்ணி ஆழம் எவ்வளோ இருக்குது தெரியாது. நான் இறங்குனேன்னா என் பசங்கள்லாம் எல்லாம் இறங்கும். அதனால் தூதுவளை நிறைய இருந்துச்சு அங்கே தலை தலைன்னு. சரி தொகையல் பண்ணலான்னு அதையும் கொஞ்சம் கத்திரிக்கோல்லாம் எதுவும் இல்லாமல் கையிலே கிள்ளி எடுத்துகிட்டு வந்தோம்.
இதெல்லாம் எடுத்துட்டு போய் வேர் வச்சா வராதாம்மா? பழம் தரும்.
நல்லா ஃப்ரெஷ்ஷான தூதுவளை. இது நமக்கு கடையில் வாங்க போனோம்னா இப்படி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. சரி பார்த்தோன்னே பறிச்சிட்டாலும் முடக்கத்தான் எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பறித்து எடுத்துகிட்டு வந்து பசங்கள்லாம் சேர்ந்து ஊஞ்சல் ஆடிட்டு எல்லாம் ஜாலியாக வேர்க்கடலையெல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு போனோம். உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்தோம். நீங்கள் வடுவூர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏரியை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. டாட்டா பாய்.
மீன் நாலு எடுத்து.